அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான டெய்லி டென் கொஸ்டின்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகேல சிக்ஸ்த் கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்கணுங்க. ஓகேங்களா? ஸோ அதாவது அஞ்சாம் தேதி போட வேண்டிய கேள்வி வந்து மிஸ் ஆனதால அது இன்னைக்கு நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட நம்ம ஓரளவுக்கு ஈக்குவல் பண்ணிட்டோம். இன்னைக்கு வந்து அது நம்ம டெய்லி போகிற போல வந்து இதுக்கப்புறம் ஈக்குவல் பண்ணிடலாம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அது முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சரிங்க, இப்போ நம்ம லாஸ்ட் வீடியோல ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ள போகலாம் பாருங்க. முத்ரா ராட்சசம் எனும் நூல் யாருடையது அப்படின்றத வந்து நம்ம லாஸ்ட் வீடியோல கேட்டிருந்த கேள்வி. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசாகதத்தர். விசாகதத்தர் சி தாங்க இதுக்கான ஆன்சர். முத்ரா ராட்சசம் அப்படின்ற நூல் வந்து விசாகதத்தருடையது தான். ஓகேங்களா? ஸோ இவர் அதே போல தேவி சந்திர குப்தர் அப்படின்ற நூலையும் எழுதியிருப்பாருங்க. தேவி சந்திர குப்தர் அப்படின்ற நூலும் விசாகதத்தர் வந்து எழுதியிருப்பாரு. விஷ்ணு சர்மாவை பொறுத்தவரை நமக்கு தெரியும் பஞ்சதந்திர கதைகள், பஞ்சதந்திர கதைகளை தொகுத்தவர் தான் விஷ்ணு சர்மா. சூத்திரகர், இவரை பத்தி நம்ம வந்து பார்த்தோம். சூத்திரகர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மிருச்ச கடிகம், மிருச்ச கடிகம் அப்படின்ற நூல் தான் வந்து சூத்திரகர். தண்டின், தண்டின் நமக்கு தெரியும். காவிய தரிசனம், தசகுமார சரிதம், தண்டி அலங்காரம், இது எல்லாமே வந்து யாருடையதுனா நம்ம தண்டினுடையது. ஓகேங்களா? சரி, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் கொடுத்தாச்சு. சரி, இன்னைக்கு இன்னைக்கான டென் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்க. ஓகே, வாங்க போகலாம். விக்ரமசிலா பல்கலைக்கழகம் யாரால் தோற்றுவிக்கப்பட்டது? ஸோ விக்ரமசிலா பல்கலைக்கழகம் வந்து யாரால தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்றத உங்களுக்கான ஃபர்ஸ்ட் கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தர்மபாலர். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ விக்ரமசீலா பல்கலைக்கழகம் அப்படின்னா தர்மபாலர். நாலந்தா பல்கலைக்கழகம் அப்படின்னா குமாரகுப்தர். நல்லா ஞாபகம் வச்சுங்க, ரெண்டுமே ரொம்ப முக்கியம். நாலந்தா பல்கலைக்கழகம் அப்படின்னா குமாரகுப்தர். விக்ரமசீலா பல்கலைக்கழகம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா தர்மபாலர் தான் வந்து தோற்றுவித்திருப்பாரு. அடுத்து பல்லவர்களின் சின்னம் யாது? ஸோ பல்லவர்களோட சின்னமா வந்து எதை வச்சிருந்தாங்க அப்படின்றதான். ஸோ பல்லவர்களின் சின்னம் எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா காளை. ஓகேங்களா? பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ காளை, அதாவது நந்தின்னு கூட சொல்லலாம். அதுதான் வந்து பல்லவர்கள் வந்து தங்களோட சின்னமா வந்து வச்சிருந்திருப்பாங்க காளை. இது நம்மளுக்கு தெரியும். மீன் அப்படின்றது இரட்டை மீன் அப்படின்றது பாண்டியர்களோட சின்னமும், புலின்றது வந்து சோழர்களோட சின்னமும் வந்து இருந்திருக்கும். சேரர்கள் வந்து வில் அம்பு. அவனிச்சிம்மன் என அழைக்கப்பட்டவன் யார்? ரொம்ப முக்கியமான கேள்விங்க. அவனிச்சிம்மன், அவனிச்சிம்மன் என அழைக்கப்பட்டவன் யார்? அவனிச்சிம்மன் அப்படின்னா நாங்க பொருள் உலகின் சிங்கம். அவனிச்சிம்மன் அப்படின்னா என்னதுங்க? உலகின் சிங்கம் அப்படின்றது தான் அதனோட பொருள். ஸோ அப்படி அழைக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தா சிம்ம விஷ்ணு. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். சிம்ம விஷ்ணு தான் எப்படி அழைக்கப்பட்டாரு? அவனிச்சிம்மன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டார். இவர் தான் பல்லவ மன்னரோட ஆட்சியை வந்து தோற்றுவித்தவர் யாருன்னா சிம்ம விஷ்ணு. பல்லவர்களோட ஆட்சியை தோற்றுவித்தவர் யாருங்க? சிம்ம விஷ்ணு தான் தோற்றுவித்திருப்பாரு. ஸோ இவர் தான் அவனிச்சிம்மன், உலகின் சிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழைக்கப்படுறாரு. ஓகேங்களா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். மகேந்திரவர்ம பல்லவனின் வேறு பெயர்களில் பொருந்தாதது எது? பாருங்க, முதலாம் மகேந்திரவர்ம பல்லவனோட வேறு பெயர்களில் பொருந்தாதது எது? மத்தவிலாசன் இவரோட பெயர் தாங்க. சேத்தகாரி இவருடைய பெயர் தாங்க. சித்திரகார புலி இவருடைய பெயர் தான். மாமல்லன், மாமல்லன் அப்படின்றது வந்து தவறு.
ஓகேங்களா? ஏன் அப்படின்னா முதலாம் நரசிம்மவர்மன் முதலாம் நரசிம்மவர்மன் தான் வந்து பார்த்தீங்கன்னா மாமல்லன். ஏன்னா மகாபலிபுரம் மாமல்லபுரம் நகரே வந்து இவர் தான் உருவாக்கி இருப்பார். மாமல்லன் அப்படின்னு அழைக்கப்படுறவர் வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் நரசிம்மவர்மன் தான். ஸோ அப்போ மகேந்திரவர்ம பல்லவனோட பெயர்களை பொருந்தாத்து மாமல்லன். ஏன்னா மகேந்திரவர்ம பல்லவன் வந்து என்னதுங்க, மத்தவிலாசன், சேத்தகாரி, சித்திரகார புலி, விசித்திர சித்தன், சங்கீரண ஜதி, குணபரன், இது எல்லாமே வந்து முதலாம் மகேந்திரவர்மனோட பட்டப்பெயர்கள். மாமல்லன் அப்படின்றது முதலாம் நரசிம்மவர்மனோட பட்டப்பெயர். அடுத்து பரிவாதினி என்ற வீணையை வாசிப்பதில் சிறந்தவர் யார்? சோ பரிவாதினி அப்படின்ற வானையை சாரி வீணையை வாசிப்பதில் சிறந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன் தான் பரிவாதினி அப்படின்ற விஷய வா இசையை வாசிக்கிறதுல வந்து சிறந்தவராக வந்து இருந்திருப்பாரு. ஓகேங்களா? ஸோ இவர் இந்த இசையில சிறந்தவர் அப்படின்றதுனால தான் வந்து இவருக்கு வந்து பட்டப்பெயர்களும் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். சங்கீரண ஜதி அப்படின்ற பட்டப்பெயர்லாம் இவருக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். அதே போல குடுமியான் மலை கல்வெட்டு, குடுமியான் மலை இசை கல்வெட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய காலத்தை வந்து சேர்ந்ததுதான். அதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து வாதாபி கொண்டான் என அழைக்கப்படுபவர் யார்? வாதாபி கொண்டான் என அழைக்கப்படுபவர் யார்? சூப்பர், யாருங்க? முதலாம் நரசிம்மவர்மன். சி தாங்க இதுக்கான ஆன்சர். முதலாம் நரசிம்மவர்மன் தான் வாதாபி கொண்டான் அப்படின்ற என்ன பண்ணப்படுறாரு, அழைக்கப்படுறாரு. ஓகே, என்ன வாதாபி வந்து என்ன பண்ணியிருப்பாரு, ஃபைட் பண்ணி எடுத்திருப்பாரு. அதனால வாதாபியை ஃபுல்லா க்ளோஸ் பண்ணியிருப்பாரு. அதனால வாதாபி கொண்டான் அப்படின்றது வந்து இவருக்கு பட்ட பேரா வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். முதலாம் நரசிம்மவர்மன் வாதாபி கொண்டான். சீன பயணியான யுவான் சுவாங் யாருடைய ஆட்சி காலத்தில் இந்தியா வந்தார்? ரொம்ப முக்கியமானதுங்க. ஓகேங்களா? இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சீன பயணியான யுவான் சுவாங் யாருடைய ஆட்சி காலத்தில் இந்தியா வந்தார்? சூப்பர், முதலாம் நரசிம்மவர்மன். முதலாம் நரசிம்மவர்மனோட ஆட்சி காலத்துல தான் இந்தியா வந்திருப்பாருங்க. பாருங்க, முதலாம் நரசிம்மவர்மன் மாமல்லன் அழைக்கப்படுறாரு, வாதாபி கொண்டான் அழைக்கப்படுறாரு, மகாபலிபுரத்தை இவர் தான் உருவாக்கி இருப்பாரு. ஆஹ் யுவான் சுவாங் வந்து இந்தியா வந்தப்போ யாரு யாரோட காலத்துல இந்தியா வந்திருப்பாருன்னா முதலாம் நரசிம்மவர்மன் காலத்துல தான் வந்து இந்தியாவுக்கு வந்து வந்திருப்பாரு. ஓகேங்களா? அதே போல பரஞ்சோதி அப்படின்ற ஒரு படைத்தளபதி வந்து முதலாம் நரசிம்மவர்மன் வச்சிருப்பாரு. இது நம்ம தமிழ்ல வந்து படிச்சிருப்போம். ஓகேங்களா? சரிங்க. ஸோ ஏற்கனவே நம்ம ஒன்று பார்த்திருப்போம். பாகியான் பாகியான் யாருடைய ஆட்சி காலத்துல இந்தியா வந்தார்? இங்க அப்படியே நான் ஒரு ஞாபகப்படுத்துறேன் உங்களுக்கு. இரண்டாம் சந்திரகுப்தர் இரண்டாம் சந்திரகுப்தர் ஆட்சி காலத்துல தான் பாகியான் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, இந்தியாவுக்கு வந்திருப்பாரு. முதலாம் நரசிம்மவர்மன் காலத்துல தான் யுவான் சுவாங் இந்தியாவுக்கு வந்திருப்பாரு. அடுத்து காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோவிலை கட்டியவன் யார்? காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோவில் யாரால் கட்டப்பட்டது?
சூப்பர். யாருங்க? இரண்டாம் நரசிம்மவர்மன். டி தாங்க இதுக்கான ஆன்சர். காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயில் வந்து இரண்டாம் நரசிம்மவர்மனால கட்டப்பட்டது. ஓகேங்களா? ஸோ அதனால இவர் ராஜசிம்மன், ராஜசிம்மன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அழைக்கப்படுவார். ஆகம பிரியா, சங்கர பக்தன், இது எல்லாமே யாருடைய பேருங்க? இரண்டாம் நரசிம்மவர்மனோட சிறப்பு பெயர்கள். ராஜசிம்மன், ஆகம பிரியா, சங்கர பக்தன், இதெல்லாமே இவருடைய சிறப்பு பெயர்கள். இவர் தான் காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயிலை கட்டியிருப்பாரு. அது ராஜசிம்மேஸ்வரம் அப்படின்னு அழைக்கப்படும். ஏன்னா இவரோட பட்ட பெயர் என்னதுங்க? ராஜசிம்மன் அப்படின்றதுனால ராஜசிம்மேஸ்வரம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய கோயில் வந்து பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயில் தான். ஓகேங்களா? ஸோ இரண்டாம் நரசிம்மவர்மன். இவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா இவர் வந்து தண்டின், தண்டின் அப்படின்ற அறிஞரை வந்து இவர் தாங்க ஆதரிச்சிருப்பார். தண்டின் அப்படின்ற அறிஞர் ஆதரிச்சவர் யாருன்னா இரண்டாம் நரசிம்மவர்மன் தான். ஓகேங்களா? அதே போல சீனாவுக்கு ஒரு தூதுக்குழுவையும் இவர் அனுப்பியிருப்பாரு. சீனாவில இருந்து யுவான் சுவாங் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் நரசிம்மவர்மன். சீனாவுக்கு தூதுக்குழு அனுப்பியவர் இரண்டாம் நரசிம்மவர்மன். ஓகேங்களா? இதையும் நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இவரோட பட்ட பெயர்கள் ராஜசிம்மன், ஆகமப்பிரியா, சங்கர பக்தன். அடுத்து காஞ்சிபுரம் வைகுண்ட பெருமாள் கோவில் யாரால் கட்டப்பட்டது? காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய வைகுண்ட பெருமாள் கோவில் யாரால் கட்டப்பட்டது? இரண்டாம் நந்திவர்மன். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். நல்லா ஞாபகம் வச்சுங்க. நந்தி வைகுண்டத்துக்கு போச்சுன்னு ஞாபகம் வச்சுங்க. நந்தி வைகுண்டம் போச்சுன்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ இரண்டாம் நந்திவர்மன்னா வைகுண்ட பெருமாள். நரசிம்ம அப்படின்னா கைலாசநாதர் கோவில். ஓகேங்களா? ஸோ அந்த கன்ஃபியூஸ் ஆகிற ஒன்று ஷார்ட்கட்ல நீங்க வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ இரண்டாம் நந்திவர்மன் அப்படின்றத வந்து வைகுண்ட பெருமாள் கோயிலை வந்து கட்டியிருப்பாரு. ஓகேங்களா? அடுத்து சீனாவுக்கு தூதுக்குழுவை அனுப்பிய மன்னன் யார்? இதுக்கான ஆன்சர் நான் உங்களுக்கு முன்னாலே சொல்லிட்டேன். ஸோ இரண்டாம் நரசிம்மவர்மன். இரண்டாம் நரசிம்மவர்மன் தான் என்ன பண்ணியிருப்பாருங்க? சீனாவுக்கு வந்து தூதுக்குழு வந்து அனுப்பியிருப்பாரு. சீனாவுக்கு தூதுக்குழு அனுப்பியவர் இரண்டாம் நரசிம்மவர்மன். நான் ஏற்கனவே சொன்ன ராஜசிம்மன், ஆகமப்பிரியா, சங்கர பக்தன் இவரோட சிறப்பு பெயர்கள். காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயிலும் இரண்டாம் நரசிம்மவர்மன் தான் கட்டியிருப்பாரு. இவர் தண்டின் அப்படின்ற அறிஞர் ஆதரிச்சிருப்பாரு. அதே போல சீனாவுக்கு ஒரு தூதுக்குழு வந்து அனுப்பியிருப்பாரு. ஆனா சீனா பையனான யுவான் சுவாங் யார் தலைமை யார் காலத்துல இந்தியாவுக்கு வந்திருப்பாருன்னா முதலாம் நரசிம்மவர்மன் காலத்துல இந்தியாவுக்கு வந்திருப்பாரு. நான் ஏன் திருப்பி திருப்பி சொல்றேன் அப்படின்னா ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ். ஓகே, இந்த டென் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு ரிவிஷன் கொடுத்துறேன் பாருங்க. விக்ரமசிலா பல்கலைக்கழகம் யாரால் தோற்றுவிக்கப்பட்டதான தர்மபாலர். பல்லவர்களின் சின்னம் வந்து காளை. அவனிச்சிம்மன் அப்படின்னு அழைக்கப்படுறவர் வந்து சிம்ம விஷ்ணு. மகேந்திரவர்ம பல்லவர்களின் பெயர்கள் பொருந்தது மாமல்லன். ஏன்னா முதலாம் நரசிம்மவர்மனோட பட்ட பெயர் தான் மாமல்லன். பரிவாதினி அப்படின்ற இவனையை வாசிப்பதில் சிறந்தவர் வந்து முதலாம் மகேந்திரவர்மன். வாதாபி கொண்டான் அப்படின்னு அழைக்கப்படுபவர் வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் நரசிம்மவர்மன். சீன பயனான் யுவான் சுவாங் யாருடைய காலத்துல இந்தியாவுக்கு வந்திருப்பார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் நரசிம்மவர்மன் காலத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்திருப்பாரு. காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயிலை கட்டியவர் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் நரசிம்மவர்மன். காஞ்சிபுரம் வைகுண்ட பெருமாள் கோயிலை கட்டியவர் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் நந்திவர்மன். சீனாவுக்கு தூதுக்குழு அனுப்பியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் நரசிம்மவர்மன். இரண்டாம் நரசிம்மவர்மன் தான் வந்து சீனாவுக்கு தூதுக்குழு அனுப்பியிருப்பாரு. ஓகே, இந்த வீடியோல உங்களுக்கான கேள்விங்க, தசகுமார சரிதம் எனும் நூல் யாருடையது? இந்த கொஸ்டின் ஆல்ரெடி நான் கொடுத்துருப்பேன், உங்களுக்கு சொல்லியிருப்பேன். போன வீடியோல தெளிவாக பார்த்தவங்களுக்கு நான் அப்படியே சொல்லியிருப்பேன் வேகமா. ஸோ இருந்தாலும் சொல்லுங்க, தசகுமார சரிதம் எனும் நூல் யாருடையது? ஸோ நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.
இல்லை நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்க. அதில் நான் உங்களுக்கு வந்து இதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸோட நான் உங்களுக்கு ஆன்சர் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூட பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்டேட்டையும் கொடுத்துக்கோங்க. Thank you guys.